அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுவாதி. எனக்கு இப்போது இருபத்தி நான்கு வயது ஆகுது. நான் கல்லூரியில் ஐடி பிரிவில் படித்து வருகிறேன். என் வீட்டில் என் அப்பா, அம்மா மற்றும் நான் மட்டும்தான். எங்கள் வீட்டில் பெரிய அளவில் வசதி இல்லாவிட்டாலும் ஓரளவு குடும்பத்தை சமாளிக்கும் அளவு என் அப்பா சம்பாதித்து வந்தார். இதை வைத்து நாங்கள் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தோம். என்னையும் சந்தோஷமாக பார்த்து கொண்டு நான் கேட்டதையெல்லாம் என் அப்பா வாங்கியும் கொடுப்பார். அதே போல என்னை இவ்வளவு தூரம் பணம் கட்டி படிக்கவும் வைத்தார். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னுடன் ஆகாஷ் என்ற ஒருவனும் படித்தான். அவன் என்னுடன் நன்றாக பழகியும் வந்தான். ஆரம்பத்தில் நண்பர்களாக இருந்த நாங்கள் நாட்கள் போக போக மிகவும் நெருக்கமாகி ஒரு கட்டத்தில் இருவருமே காதலிக்கவும் ஆரம்பித்தோம். இப்படி நான் இரண்டாம் ஆண்டு படிக்கும் பொழுது ஆரம்பித்த காதல் நான்கு ஆண்டுகள் முடியும் வரை சென்றது. கல்லூரியும் முடியும் நிலையில் இதை பற்றி நாம் வீட்டில் பேசியே ஆக வேண்டும் என இருவரும் முடிவு செய்தோம். எங்கள் வீட்டில் எனக்கு செல்லம் கொடுத்த காரணத்தினால் காதலுக்கு வீட்டிலும் பெரிதாக எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஆகாஷ் வீட்டில் இதை பற்றி இப்பொழுது இப்பொழுதுதான் எதுவும் பேச முடியாது என்று சொல்லிவிட்டான். பிறகு அவன் வேலைக்கும் செல்ல ஆரம்பித்து விட்டான். இப்படி இருக்க ஆகாஷ் வேலைக்கு சென்று நன்றாக சம்பாதிக்கவும் ஆரம்பித்தான். பிறகு படிப்படியாக அவனது வீட்டில் தன் என்னுடைய காதலை பற்றி பேச அவர்களும் ஆகாஷின் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தனர். ஏனென்றால் நான் குடும்ப பெண் போன்று அல்லாமல் மாடனாக இருக்க வேண்டும் என நினைப்பேன். என்னுடைய உடை மற்றும் நான் இருக்கும் கலாச்சாரத்தை பார்த்துவிட்டு அவர்கள் இந்த பெண்ணை நீ திருமணம் செய்யக்கூடாது எனவும் மறுப்பு தெரிவித்தனர். ஒரு கட்டத்தில் ஆகாஷ் என்னை பிரிய முடியாமல் நாம் இருவரும் வீட்டு சம்மதம் இல்லாமலேயே திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்தான். நானும் அதற்கு சரியென ஒத்துக்கொண்டு எங்கள் வீட்டின் மூலம் நாங்கள் பெரிய அளவில் யாரையும் அழைக்காமல் திருமணத்தை சாதாரணமாக முடித்தோம். ஆகாஷ் அவர்கள் வீட்டில் திருமணத்திற்கு சொல்லியும் யாரும் எங்கள் திருமணத்துக்கு வந்து எட்டி கூட பார்க்கவில்லை. பிறகு நானும் என் கணவன் ஆகாஷும் எங்கள் வீட்டில்தான் சில நாட்களாக வசித்து வந்தோம். எங்கள் குடும்பத்தில் திருமணம் செய்ய நடந்த பிரச்சனையில் ஆகாஷின் வேலையும் போனது. அவன் எங்கள் வீட்டில் சில வருடம் சும்மாதான் இருந்தான். இதனால் எங்கள் வீட்டில் எனது அப்பாவும் அம்மாவும், மாப்பிள்ளை எத்தனால்தான் இப்படி இங்கே இருப்பார், அவரை கொஞ்சம் வேலைக்கு போக சொல்லுமா என்றும் கூறினார். நானும் இது என் கணவரிடம் கூற அவர் கோபப்பட்டு, என்ன உங்கள் வீட்டில் இப்படி கூறுகிறார்கள், எனக்கு எனக்கென்ன இங்கே இப்படியே இருக்க வேண்டும் என்று அவசியமா? நான் எங்கள் வீட்டில் சேருவதற்கான வழியை தான் பார்த்தேன் என கூறினான். பிறகு யோசித்து பார்த்த ஆகாஷ் வேலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற முடிவையும் எடுத்தான். அவன் முடிவு செய்தபடியே வேலை தேடவும் ஆரம்பித்தான். அதே போல நியூஸ் பேப்பரில் பார்த்த ஆகாஷ் ஒரு பெரிய தனியார் ஐடி கம்பெனியில் வேலைக்கான காலியிடங்கள் இருப்பதாகவும் அறிந்தான். அந்த நியூஸ் பேப்பரில் ஆண் பெண் இருவருமே பணிக்கு தேவை என போட்டிருந்தது. இதை பார்த்த ஆகாஷ், நாமும் நம் மனைவியும் ஒன்றாக அங்கு சென்று வேலை பார்த்து அதில் வரும் பணத்தை வைத்து முன்னேறி விடலாம் என யோசித்து சுவாதியையும் வேலைக்கு செல்ல இன்டர்வியூவுக்கு அழைத்தான். அவளும் சரி, நாம் இருவருமே வேலைக்கு சென்றால் சந்தோஷமாக தான் இருக்கும் என முடிவெடுத்து சென்னையில் அந்த கம்பெனியில் இன்டர்வியூவுக்கு சென்றனர். அங்கு அந்த கம்பெனியின் மேலாளர் அனைவரையுமே இன்டர்வியூ எடுக்க ஆரம்பித்தார். அந்த மேலாளர் ஒவ்வொருத்தராக வர சொல்லி இன்டர்வியூ எடுக்கவும் ஆரம்பித்தார். அந்த மேலாளருடைய பெயர் ஹரி. அவர் ஒவ்வொருவாக இன்டர்வியூ எடுக்க சுவாதி உள்ளேயும் சென்றாள். சுவாதி மாடனாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருப்பதனால் மேலாளர் ஹரிக்கு சுவாதியை பார்த்தவுடனே மிகவும் பிடித்து போனது. அவளிடம் சில கேள்விகளை கேட்க அவளும் எல்லா கேள்விகளுக்கும் தைரியமாக பதிலும் சொன்னாள். அதை பார்த்து ஹரிக்கு அவள் மேல் மேலும் ஆசை ஏற்பட்டது. அவளின் திறமைக்கு வேலை கொடுத்தாரோ இல்லையோ, அவள் அழகு மற்றும் அவள் போட்ட அந்த உடையில் மயங்கிதான் வேலையை கொடுத்து விட்டார். சுவாதியும் நன்றி சொல்லிவிட்டு வெளியே வர பிறகு ஆகாஷ் இன்டர்வியூக்காக உள்ளே சென்றான். பிறகு மேலாளர் ஆகாஷையும் இன்டர்வியூ செய்து வேலைக்கு எடுத்தார். ஆனால் அவர் இரண்டு வருடம் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்ததால் அவருக்கு சம்பளம் குறைவு எனவும் கூறிதான் வேலைக்கு எடுத்தார். சுவாதியும் ஆகாஷும் நாம் இருவரும் கணவன் மனைவி என தெரியக்கூடாது என முடிவெடுத்து அந்த கம்பெனியில் இருவரும் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என முடிவு செய்தனர். இப்படி இருக்க மீட்டிங் நடக்கும் இடங்களில் மேலாளர் ஹரி சுவாதியின் பக்கத்தில் அமர்ந்து சுவாதியையவே சற்று மாற்றத்துடன் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் இப்படி மாற்றத்துடனே பார்த்து கொண்டே இருப்பது சுவாதிக்கு தெரிய வந்தது. சரி, இவர் நம்மிடம் எதையோ எதிர்பார்க்கிறார் என பிறகு அவள் சிரித்து கொண்டே அந்த ரூமிலிருந்து வெளியே வந்தாள். உடனே ஆகாஷ், ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு வர என்று கேட்க, ஒன்றுமில்ல, மேலாளர் நம்ம கிட்ட நிறைய எதிர்பார்க்கிறாரு, அதை நம்ம பண்ணணும் என்றும் கூறினாள். உடனே ஆகாஷ், அவரோட எல்லா எதிர்பார்ப்பையும் நான் பண்ணுறேன், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை நான் நழுவ விட மாட்டேன் என்றும் கூறினான். அப்படியே எனக்கு ப்ரமோஷன் கொடுப்பாரு என்றும் கூற உடனே சுவாதி, எனக்கும் ப்ரமோஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் என்றும் கூறினாள். உடனே ஆகாஷ் பொறாமை பற்றி, ப்ரமோஷன் உனக்கு வேண்டாம், அது அதுக்கு அதுக்கு தான் நான் இருக்கேன் இல்லை என்றான். எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுக்கு அப்புறமாக உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன், எனக்கு சம்பளம் அதிகமாச்சுன்னா அது உனக்கும் லாபம்தானே என்று கூற உடனே சுவாதி, அப்போ நான் ப்ரமோஷன் அதிக சம்பளம் இதை பற்றியெல்லாம் யோசிக்க கூடாதா என்று கோபப்பட்டார். இப்படியே போக அந்த மாத சம்பளமும் இருவருக்கும் வந்தது. ஆகாஷ் வீட்டில் இருக்க சுவாதி வெளியே கடைக்கு சென்று வந்தாள். அவள் அவளுக்கு தேவையான உடை மற்றும் நிறைய பொருட்களை எல்லாம் வாங்கி வந்தாள். அது ஆகாஷுக்கு தெரியாது. ஆகாஷோ சுவாதி வந்தவுடன், உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நமக்கு இந்த மாதம் சம்பளம் வந்துவிட்டது என்று கூற அது எனக்கு தெரியும், அந்த பணத்தில்தான் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வந்தேன் என்றும் கூறினாள். உடனே ஆகாஷோ கோபப்பட்டு, என்ன நீ முதல் மாத சம்பளம் வந்தவுடனேயே இப்படியா பண்ணுவ? வீட்டுக்கு வாடகை கட்டணும், வீட்டு சாமான்கள் வாங்கணும், என்னோட வண்டிக்கு மாத தவணை கட்டணும், அதை விட்டுட்டு இப்படி உனக்கு தேவையான ஆடம்பர உடைகளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க என்று திட்ட, உடனே சுவாதி கோபப்பட்டு, ஆகாஷ் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவை கிடையாது. இவ்வளவு பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறமும் அதை செலவு பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? உடனே ஆகாஷ், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், செலவையும் நம்ம ரெண்டு பேரும் தான் சமாளிக்கணும் என்றும் கூறினார். என்னோட சம்பளத்தை மட்டும் வச்சு எல்லாத்தையும் சமாளிக்க முடியாது, சம்பளம் அதிகமாக இதனை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். உடனே சுவாதி, நாம் இந்த வாழ்க்கை வாழ்வதே புரோஜனம் இல்லை, நாம் எப்படியாவது ஹரியை நம் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என மனதிலும் நினைத்து கொண்டாள். அதே போல அடுத்த நாள் சுவாதி வேலைக்கு கிளம்பி அரைகுறை ஆடையுடன் ஆகாஷ் முன்பு வந்து நின்றாள். உடனே ஆகாஷோ, நீ ஏன் இப்படி ஒரு ஆடையில் வந்து இருக்கிறாய் என கேட்க, நம்ம பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறோம், இப்படியெல்லாம் ஆடை போட்டாதானே நம்ம பெரிய லெவலில் இருக்கிறோம் என்று நினைப்பார்கள் என மழுப்பினாள். ஆகாஷும் அவள் செய்வதை பார்த்து என்ன சொல்வது என்று தெரியாமல் விட்டுவிட்டான். இப்படி இருக்க மேலாளரான ஹரியுடன் மேலும் சுவாதி நெருக்கமாக ஆரம்பித்தாள். அவருடன் சிரித்து பேசுவது, நெருங்கி பழகுவது என்று இருந்தாள். இதனால் ஹரி சுவாதியை தனது பிஏவாக நியமனமும் செய்தார். இது ஆகாஷுக்கு பிடிக்கவில்லை. நீ வர வர ரொம்ப மேலாளர்கிட்ட வலிந்து வலிந்து பேசுகிற என்றும் கூற, சுவாதியும் கோபப்பட்டு சகஜமாக பேசினா தப்பா என்று சென்று விட்டாள். இப்படி இருக்க நாட்கள் போக போக இருவரும் ரொம்ப நெருக்கமாகி ஒன்றாக தனிமையில் இருக்கவும் ஆரம்பித்தனர். அவர்கள் ஒரு கணவன் மனைவி போல நடந்தும் கொண்டனர். ஹரிக்கு திருமணமானது சுவாதிக்கு தெரியாது. ஹரியும் சுவாதியும் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்றும் கூறினார். ஆனால் சுவாதியோ எனக்கு திருமணமாகிவிட்டது, என் கணவர் ஆகாஷ் என்று சொல்லிவிட்டாள். ஹரியும் அதை கண்டு கண்ணும் காணாமல் அவள் மேல் உள்ள ஆசையில் சரி என்றும் கூறிவிட்டான். பிறகு ஒரு நாள் தனது அறைக்கு ஹரி ஆகாஷை அழைத்தார். ஆகாஷும் உள்ளே வர அங்கு ஹரியும் சுவாதியும் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் இருவருமே அமர்ந்திருப்பதைக் கண்டு ஆகாஷ் அதிர்ச்சி அடைந்தான். உடனே ஹரி ஆகாஷிடம், உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், நீ இந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போடு, இல்லைனா கம்பெனியில் நீ திருடுனதா உன்னை ஜெயிலில் போட்டுடுவேன் என்று மிரட்ட, உடனே சுவாதியை ஆகாஷ் பார்த்தான். சுவாதி, இங்கே என்ன நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு என்று கேட்க, எனக்கு உன் கூட வாழ்கிற வாழ்க்கையே பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு, நான் இவரை காதலிக்கிறேன், நீ இதில் கையெழுத்து போட வேணாம், உன் மேலே திருட்டு பட்டத்தை கட்டிடுவோம் என்று கூறி அவனை மிரட்டி கையெழுத்தும் வாங்கிவிட்டார்கள்.
இப்படி இருக்க ஹரி தனது வீட்டில் தன் மனைவியுடன் ஒன்றாக பேசிக்கொண்டும் சாப்பிட்டு கொண்டும் இருந்தான். அப்பொழுது இருவருமே பேசி ஹரியின் மனைவி, என் மாமா என்னை ஊருக்கு அழைத்து கொண்டே இருக்கிறார், நான் இன்று அவரை சென்று பார்த்து வருகிறேன் என்று கூற ஸ்ரீ ஹரியும் சரி போயிட்டு வா என்றும் கூறினார். அப்பொழுது ஹரி சுவாதிக்கு கால் செய்தான். உடனே ஹரியின் மனைவி, இவள் ஏன் உங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று கேட்க, கம்பெனி விஷயமா கால் பண்றா என்று சொல்லிவிட்டு ஃபோனை அங்கிருந்து எடுத்து வெளியே சென்று விட்டான். சுவாதியிடம் என்னவென்று கேட்க, நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ் வரலையா என்று சுவாதியும் கேட்டாள். ஆமாம், எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு என்றும் கூறினான். நான் உங்களை பார்த்து ஒன்று கூற வேண்டும் என்றும் சுவாதி கூற, அப்படின்னா நீ ஒன்று பண்ணு, இன்னைக்கு சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கு வந்துடு என்று கூற, உடனே சுவாதியும் சந்தோஷப்பட்டு கொண்டு, அப்படியே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அதை வந்து சொல்றேன் என்றும் கூறினார். இப்படி இருக்க இவர்கள் பேசுவதை கதவு ஓரமாக நின்று ஆகாஷ் கேட்டுக்கொண்டும் இருந்தான். உடனே சுவாதி அவனை பார்த்து, நீ நான் பேசுவதை ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா, இப்படியெல்லாம் பண்ணாத என்றாள். இதை இதை நான் ஸ்ரீ ஹரிகிட்ட சொன்னேனா உன் வேலையே காலியாயிடும். அதோடு இல்லாமல் நான் இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கு மேலாளர் ஆயிடுவேன், பார்த்து நடந்துக்கோ என்று கூறினாள். இப்படி இருக்க ஹரியை பார்க்க சென்ற சுவாதி வீட்டிற்கு வரவே இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் ஆகியும் அவளை காணவும் இல்லை. உடனே சுவாதியின் வீட்டில் அவளை காணவில்லை என போலீசில் தகவலும் தெரிவித்தனர். போலீசும் விசாரிப்பதற்காக அவள் வேலை செய்த ஆபீஸ் இருக்கும் இடத்திற்கு வந்தனர். அங்கு ஹரியிடமும் போலீஸ் அதிகாரி என்ன ஆச்சு அவங்களுக்கு என்று ஹரியிடம் கேட்க, சார் எனக்கும் சுவாதிக்கும் ஒரு அஃபர் இருந்தது, தகாத உறவு இருந்தது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் இதை நாங்கள் வெளியில் எதுவும் சொல்லிக்கல, நீங்களும் இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இங்கே ஆகாஷ் என்று ஒரு பையன் வேலை பார்க்குறான், அவன் சுவாதிக்கு முன்னாள் கணவன். அவர்கள் இருவருமே விவாகரத்து செய்ய நான் சுவாதிக்கு உதவி செய்தேன். அதனால் அவனுக்கு இந்த விஷயத்தில் எங்கள் மேல் கோபம் இருந்தது. நீங்கள் அவங்கிட்ட கொஞ்சம் பேசி பார்த்தால் நல்லா இருக்கும் என்று கூற, உடனே போலீஸ் ஆகாஷை விசாரிக்க ஆரம்பித்தனர். விசாரணையில் அவனிடம் விசாரிக்க, சார் எனக்கும் இதற்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, நானும் அவ்வளவுதான் தேடினேன், ரெண்டு நாளாக அவ எங்கே போனான்னு எனக்கு தெரியலை என்று கூற, உடனே போலீஸ் அதிகாரி ஹரியிடம் விசாரித்தோம். அவர் உங்களுக்கும் சுவாதிக்கும் ஏதோ பிரச்சனை உள்ளது, நீங்கள் தான் இப்படி ஏதாவது செய்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார், ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் என்று விசாரிக்க, உடனே ஆகாஷோ, சார் நான் எப்படி சார் பண்ண முடியும், அவங்க என்ன டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடு, இல்லைனா உன்னை இங்கே இருந்து தூக்கிடுவோம்னு பல பல பிரச்சனைகளில் மாட்டி விட்டுடுவோம்னு கூறினாங்க. அதுக்கு பயந்து கொண்டே என் வாழ்க்கை வீணாகிவிடும் என்று நான் கையெழுத்து போட்டும் விட்டேன். அப்புறம் எப்படி சார் நான் இப்படி பண்ண முடியும் என்று கூற, உடனே போலீஸும் சரி பார்த்துக்கங்க, ஆனால் ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க என்று கூறிவிட்டு கிளம்பினார். உடனே ஆகாஷ், சார் ஒரு நிமிஷம், ரெண்டு நாளைக்கு முன்னால் சுவாதி ஹரி சார் வீட்டுக்கு கிளம்பினார்.
அதை பற்றி எதுவும் உங்ககிட்ட சொன்னாரா என்றும் கூறினார். இப்படி இருக்க போலீஸும் அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். போலீஸ் ஆகாஷ் சொன்னபடியே ஹரியின் லொக்கேஷன் மற்றும் சுவாதியின் லொக்கேஷனை ஆய்வு செய்தபோது இருவரும் ஒரே இடத்தில் இருந்தது தெரிய வந்தது. உடனே ஹரியின் வீட்டிற்கு போலீஸ் சென்றனர். அங்கு சென்று ஹரியிடம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சுவாதியோட பாடி கிடைச்சிருச்சு, அவங்கள உடல் ஆய்வுக்கூறு செய்ய பார்த்தபோது அதில் ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சுன்னா அவங்க ஒரு மாதம் கர்ப்பமாக இருந்திருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா ஆகாஷோட டைவர்ஸ் ஆகி மூணு மாதம் ஆச்சு. அப்படின்னா இந்த குழந்தைக்கு அப்பா யாரு என்று கேட்க பக்கத்தில் இருந்த ஹரியுடைய மனைவி இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுவாதி கொலை செய்யப்பட்ட போது அவளோட ஃபோன் லொக்கேஷன் உங்கள் வீட்டில் தான் காமிச்சது. அதன் பிறகு அவளுடைய அவளுடைய பாடி இருந்த இடத்தையும் காட்டுனது. அந்த பாடி இருந்த இடத்துல உங்களோட ஃபோன் லொக்கேஷனும் காட்டுது. இப்படி ஒவ்வொரு விஷயமா ஹரியின் மேலே அடுக்க அவர் உண்மையை ஒத்துக்கொண்டார். நான் எல்லாத்தையுமே ஒத்துக்கிறேன் சார். நானும் சுவாதியும் எங்கள் வீட்டில் தனிமையில் இருந்தோம். அப்பொழுது திடீரென என் மனைவி வீட்டிற்குள் நுழைந்து விட்டாள். அவள் வேகமாக வந்து என்னை ஒரு அறை விட்டு, உன் மனைவி நான் இருக்கும் பொழுது வேறு யாருடனோ இப்படி செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு அசிங்கமா இல்லையா என்று கேட்க, பக்கத்தில் பார்த்து கொண்டிருந்த சுவாதியோ, இங்கே என்ன நடக்குது, இவங்க உன்னோட மனைவியா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல் சொல்லலை என்று கேட்க, உடனே ஹரி, நிறுத்து, எங்க விஷயத்துல நீ தலையிடாத என்று தன் மனைவியை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான். உடனே சுவாதி கோபப்பட்டு, உங்க நாடகத்தை கொஞ்சம் நிறுத்துங்க, எனக்கு இந்த இப்போ பதில் சொல்லு, நீ என்னை ஏமாத்திருக்க, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், நீ என்னோட வாழ்க்கையோட விளையாண்டுட்ட, உன்னை மாதிரி ஒரு அயோக்கியனுக்கா என் கணவன் ஆகாஷை நான் தூக்கி போட்டுட்டேன், இதுதான் உன்னோட வாழ்க்கை முறையா, நீ மற்ற பொண்ணுங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நான் மற்ற பொண்ணுங்க மாதிரி கிடையாது, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ என்ன கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணும் என்று கூற உடனே ஹரியின் மனைவி சுவாதியிடம் சண்டை போட ஆரம்பித்தாள். சுவாதியோ ஹரியின் மனைவியிடம், நீ இவளை நம்பாத, இவன் நம்ம ரெண்டு பேரையுமே சேர்ந்து ஏமாத்தி இருக்கான், நான் ஒரு மாதம் கர்ப்பமாக இருக்கேன், நீ என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் என்று கூற, நிறுத்து, நீ ஒன்றும் நீ ஒன்றும் ஒழுங்கு இல்லை, நீ சொல்லிட்டா நான் இவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்புறணுமா, நீ என் கணவனோட வாழ்ந்துக்கிட்டு இந்த வீடு எங்கள் பிஸ்னஸ் எல்லாத்தையும் எடுத்துக்க பார்க்குற, நான் இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை பறிக்க பார்க்குறியா, சரி என் புருஷன் இப்படி தான் கண்டவ பின்னாடி போவான், அது எனக்கும் தெரியும், நான் இந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டேன், அது மாதிரி இது சாதாரணமாக விட்டுட்டு என் புருஷனை விட்டு விலகிடு, வயிற்றுல இருந்த குழந்தையும் கலைச்சிடு என்றும் கூறினாள். உடனே சுவாதியோ, சரி நீ சொல்கிற மாதிரி என்னால் இருக்க முடியாது, நான் இந்த குழந்தைய கண்டிப்பாக கலைக்க மாட்டேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கங்க, நான் இப்போது நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், உங்கள் மேலே கேஸ் போடுறேன், முடிஞ்சா உன் புருஷனை காப்பாற்றிக்க என்று அங்கிருந்து கிளம்ப உடனே ஹரி அவளை பிடித்து, உனக்கு பணம் தானே வேணும், எவ்வளவு வேணும் தரேன், ஒழுங்காக அபார்ஷன் பண்ணிடு என்று அவளை மிரட்டினான். இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியுமே எனக்கு சொந்தமாகும் போது நான் ஏன் இந்த பிச்சை காசுக்காக உங்ககிட்ட சண்டை போடணும்? உங்ககிட்ட இருந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க என் குழந்தை தான் எனக்கு உதவ போகுது, பொறுத்திருந்து பாருங்க என்று அங்கிருந்து கிளம்பி விட்டாள். பிறகு அவள் மேல் உள்ள கோபத்தில் நானும் என் மனைவியும் அவளை ஒன்று சேர்ந்து கொன்றுவிட்டோம். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என அவள் பிணத்தை யாருக்கும் தெரியாத இடத்தில் சென்று போட்டுவிட்டோம் என்று நடந்த உண்மையை போலீசிடம் கூறினார். போலீசும் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு கைது செய்து அவர்களை சிறையில் அடைத்து விட்டனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.